வணக்கம். ஆசிரியர் தகுதித் தேர்வு தாள் ஒன்றிற்கான தமிழ் வினாவிடைகள் சிலவற்றை அறிவோமா? அடைமொழியால் குறிக்கப் பெறாத நூல் எது? ஊரும் பேரும். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்று குறிப்பிடப்படும் கவிஞர் யார்? பாரதியார். குழந்தை கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? அழ வள்ளியப்பா. புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? பாரதிதாசன். சொல்லின் செல்வர் என பாராட்டப் பெறுபவர் யார்? ரா பி சேதுப்பிள்ளை. சீரடி என்பதை பிரித்தெழுதுக. சீர் ப்ளஸ் அடி. தீந்தமிழ் என்ற சொல் எவ்வாறு பிரியும்? தீமை ப்ளஸ் தமிழ் என பிரியும். ஓரிடம் என்ற சொல் எப்படி பிரியும்? ஓர் ப்ளஸ் இடம். கற்பிளந்து எவ்வாறு பிரிக்கலாம்? கல் ப்ளஸ் பிளந்து. இருகரை பிரித்து எழுதுவதில் சரியானதை தேர்ந்து எழுதுக. இருகரை இரண்டு ப்ளஸ் கரை. பசிப்பிணி இலக்கண குறிப்பு யாது? உருவகம். கலகலவென இதன் இலக்கண குறிப்பு இரட்டை கிளவி. நெய்தல் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர். வாழ்க இலக்கண குறிப்பு வியங்கோள் வினைமுற்று. வளர்தமிழ் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. காண் என்பதன் வினை எச்சம் கண்டு. பாடு என்பதன் தொழிற்பெயர் பாடுதல். வருதல் என்ற சொல்லின் வேர்ச்சொல் வா. எழுது என்ற வேர்ச்சொல்லின் வினை முற்று எழுதினார். கல் என்ற சொல்லின் வினையாளனின் பெயர் கற்பவன். உயர்ந்த என்பதன் எதிர்ச்சொல் உயராத. நன்று என்பதன் எதிர்ச்சொல் தீது. பற்பல என்பதன் எதிர்ச்சொல் சிற்சில. மாறுபட்டு என்பதன் எதிர்ச்சொல் ஒன்றுபட்டு. நீக்குதல் என்பதன் எதிர்ச்சொல் இணைத்தல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக மாற்றி எழுதுதல். சரியான வாக்கியம் யாதும் ஊரே யாவரும் கேளீர். உரிய முறையில் சொற்றொடர் காண்க. சரியான வாக்கியம் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். ஒழுங்கான சொற்றொடரை தேர்க. தன்னை போல் பிறரை நேசி. ஒழுங்கான சொற்றொடர் எது? கடுமையாக உழைத்தால் வெற்றி உறுதி. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் கால்கள் நடுங்குகின்றன. நன்றி. மீண்டும் சந்திப்போம் ஆங்கில வினாவிடையில்.